தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
V S production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
ஆ நான் டெல்லியிலேருந்து பேசுறேங்க.
உங்களுடைய கேள்விகளை சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு கிருஷ்ணமூர்த்திங்க. நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை சேர்ந்தவங்க. நான் இங்க வந்து இப்போ ஐயாவோட இது kelakiyar siddhar அந்த மந்திரத்தை வந்து நான் ஒரு இப்போ ஒன் மந்தா தாங்க ட்ரை பண்ணேன். பதினஞ்சு நாட்களாக ட்ரை பண்ணேன்.
ம்.
எனக்கு வந்து அந்த சுருட்டு வாசம் வந்ததுங்க ஐயா.
ம்.
அதுக்கப்புறம் சந்தன வாசம் வந்ததுங்க ஐயா. எனக்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. நான் உங்களை தொடர்பு கொள்ளணும். இப்போ நான் எனக்கு நாளைக்கு வண்டிங்க ஐயா.
ஓகே.
பதிமூணாம் தேதி வந்து நான் இறங்கிருவேன், தமிழ்நாடுல இறங்கிருவேன்.
ஓகே.
சேலம் வந்து இறங்கிருவேங்க. இங்க சரியான குளிருங்க. அப்படி இருந்தும் சரியான பயங்கரமான குளிருங்க. இருந்தும் நான் நான் அதை கண்டினியூவா கும்பிட்டுட்டு தாங்க வரேன்.
ஓகே. உங்களுக்கு
ஆனா இருந்து என்ன ஒரு ஆ சொல்லுங்க.
ஓகே, அதாவது உங்களுக்கு அவர் இருக்கிறேன் அப்படின்னு அறிகுறிகளை கொடுத்துட்டார். பட் உங்கள் வேண்டுதல் இன்னும் நிறைவேறல.
ஆனா ஆ எனக்கு இன்னும் நிறைவேறலைங்க ஐயா.
ஓகே, ரைட்,
அதான் மனசெல்லாம் ரொம்ப சங்க.
நிச்சயமா நன்றி உங்களுடைய கேள்விக்கு. ஆ இந்த கேள்விக்கு நன்றி.
நன்றி.
ஐயா பதில் சொல்லுவார்.
ஓகே, இப்போ ஏன் ஏன் இவருக்கு அறிகுறி கொடுத்தார், அதுதான் முதல் கேள்வி.
ம் கண்டிப்பா.
ஓகே, இதுக்கு தான் நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருந்தேன். இவருடைய வேண்டுதலை இவர் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். அதற்கு அடையாளம் தான் நான் உன் பிரச்சனையை கேட்டுட்டு இருக்கேன், நீ சொல்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு நான் வந்து ஒரு சிக்னல் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு சிக்னல் இவருக்கு அனுப்பிச்சிருக்கிறார்.
ம்
இப்போது இவர் ஒரு மாசமா மந்திரம் சொல்லிட்டார். இன்னும் இவருடைய கர்மாப்படி இவருடைய பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு அறுபது நாள் இவர் பிரச்சனை தீருதுன்னா, இவர் ஒருவேளை முப்பது நாள் முப்பது நாள் பண்ணோம், இது வரைக்கும் எந்த பதிலும் வரல, விட்டுறலாம் அப்படின்னு இவர் விட்டுருக்கலாம். அந்த விட்டுறக்கூடாது, பின்னாடி இந்த காரியம் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்றதுக்கு தான் ஐயா ரெண்டு முறை சிக்னல் கொடுத்துருக்கார். இப்போ இன்னும் நீங்கள் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அறுபது நாளுக்குள்ள உங்களுடைய விண்ணப்பம் நிறைவேற்றப்படும்.
நிச்சயமா பேக் எண்ட்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க.
போயிட்டு இருக்கிறார். எக்ஸாக்ட்லி, கரெக்டாக சொல்லிட்டீங்க.
சரியா, நிச்சயமா. அடுத்த ஒரு அழைப்பாளர் இருக்கிறார். வணக்கம், பேர் சொல்லுங்க,
ஹலோ! வண வணக்கம். என் பேர் விஜய்ங்க.
உங்களுடைய கேள்வியை நீங்க கேட்கலாம்.
ஆ அ kelakiyar siddhar நமோ நமோங்க சார்.
வணக்கம், kelakiyar siddhar நமோ நமக. சொல்லுங்க.
ஆ சார் இந்த இப்போ நான் பார்த்துட்டோம்னா அந்த வீடியோ பார்த்து உங்கள இது பண்ணிட்டுருக்கேன் சார். காலையில எந்திரிச்சு எல்லாம் பண்ணிட்டுருக்கேங்க.
ம் ம்
ஆனா இருந்தாலும் அந்த தொழில்ல கொஞ்சம் ரொம்ப மந்தமா தான் இருக்குங்க.
ஓகே
தொழில் அந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் இதா இருக்குங்க.
ஓகே ஓகே, கண்டிப்பாக உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
ஆ.
நன்றி அழைத்ததுக்கு.
ஆ.
ஐயா நீங்க பதில் சொல்லுங்க.
ஓகே, நிறைய பேர் இப்படி தான் கேட்குறாங்க. அதாவது நான் பத்து நாள் மந்திரம் சொல்கிறேன், என் கடன் பிரச்சனை தீரலை அப்படின்னு. ஓகே, இங்கே நாம் எதுவும் லெட்டர் பாக்ஸில் போட்டு வரல, என்ன படிச்சிட்டிங்களா நான் போட்ட லெட்டரை அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஆஸ் பர் த கர்மா இங்கே ஒன்று இருக்குது. கடவுளுடைய சித்தம், அவருடைய கருணை, அவருடைய பார்வை, இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை விடுவிக்கிறதுனால அந்த கடவுளுக்கு என்ன நீங்கள் செய்ய போகிறீங்க, இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன நன்மை நடக்க போகுது. எத்தனையோ பேர் பிரச்சனையிலிருந்து விடுவிச்சு மீண்டும் தான் பிரச்சனைக்குள்ளேயே போய் விழுந்தவங்களாம் உண்டு. அப்போ நானாக இருந்தால், நான் கடவுளாக இருந்தால் என்ன நினைப்பேன்னா, இவனை எதுக்கு நான் விடுவிச்சேன்னே தெரியல, ஓகேங்களா, அவங்க அந்த செகண்ட் சான்ஸை யூஸ் பண்ணிக்கல அப்படிங்கிறதான். ஒருவேளை மீண்டும் நீங்கள் போய் அதே வழியில் தப்பு பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கடவுள் அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்காது. ரெண்டாவது, பத்து நாளில் கடவுள் எனக்கு ரிப்ளை பண்ணணுங்கிறதுல இது ரொம்ப ஷார்ட் பீரியட் தான். ஏன்னா இந்த பிரச்சனை வர்றதுக்கு நம்ம எத்தனை வருஷம் பண்ணணுமோ.
ம்.
ஒரு பத்து நாள் கூப்பிட்டேன்,
எத்தனை ஜென்மங்களா பண்ணமோ.
நான் பத்து நாள் கூப்பிட்டேன், எனக்கு வந்து பிரச்சனை தெரியல அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ட் பீரியட். தொடர்ந்து நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள், இது ப்ரொக்ரஸில் இருக்குங்கிற சிக்னல் நிச்சயமாக உங்களுக்கு வரும். தீரவே தீராதுன்னு இல்லை, உங்களுக்கு சிக்னல் வர வரைக்கும் மந்திரம் சொல்லுங்கள். பத்து நாளுங்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி. நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாவது சொல்லுங்கள். ஒரே நாளில் அற்புதம் நடந்தவங்களும் உண்டு, மூணு மாதம் கழித்து அற்புதம் நடந்தவங்களும் உண்டு. நீங்கள் இதில் என்ன கேட்டகரிங்கிறதான் தெரியல. மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப பரிபூர்ணமாக உங்களுக்கான விடுதலை நிச்சயமாக கிடைக்கும்,
நிச்சயமாங்க. இப்போ வந்து இன்னொரு கேள்வி இருக்கு. நம்ம கர்மா பத்தி தொடர்ந்தும் வந்து பல விஷயங்களோட தொடர்பு படுத்தி பேசிட்டு இருக்கோம். கேளக்கியரை வழிபட்டால் அல்லது கேளக்கியரோட மந்திரம் சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற கர்மா அல்லது நம்ம செய்த கர்மா கழியுமா?
நிச்சயமாக கழியும். ஆக்சுவலி இவர் உங்கள் வாழ்க்கையில் வர்றதே அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான். என் வாழ்க்கையிலேயே இவர் வரல அப்படின்னா நான் இதற்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தேனோ அந்த தொழில் அப்படியே பண்ணிட்டு அந்த வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்துட்டு இருப்பேன். இப்போ நான் ஒரு வேற வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்மீக வாழ்க்கை. இந்த வாழ்க்கையவே மாற்றி இதற்கான இப்போ கோடிங் ஃபுல்லாகவுமே ஐயா எழுதியிருக்கணும். நான் இப்போ என்ன வாழ்ந்து எங்கே முடிக்க போகிறேன் அப்படின்னு தெரியாது. ஐயா நான் போன போன வாழ்க்கையை வாழ்ந்துருந்தேன்னா எங்கே முடிப்பேங்கிற டெஸ்டினேஷன் இருந்துச்சு. ஐயா அந்த பக்கத்தையும் இப்போ திருத்தி எழுதிட்டார். திருத்தி எழுதி எனக்கு இன்னொரு ஜென்மம் கொடுத்துருக்கிறாரு. இப்போ நான் எங்கே போய் இந்த லைஃப்பை முடிக்க போகிறேன் அப்படிங்கிறது தெரியல. இப்போ இதுதான் வாழ்க்கை மாற்றம். இந்த வாழ்க்கை மாற்றம் எல்லாருக்கும் நடக்குது. மனசு தான் காரணம். இந்த மனசுல நீங்கள் பக்தியோட கூப்பிட்டீங்கன்னா இந்த விளக்கு, இந்த நல்லெண்ணெய், நெய், இது எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு உண்மையாலுமே ஆத்மாத்மா நீங்கள் கடவுளை வழிபட்டீங்கன்னா டைரக்டாக உங்களுக்குள்ளேயே அவர் இறங்கிடுறார். எனக்குள்ள பல தடவை இறங்கியிருக்கிறார். என்னுடைய மந்திரம் சொல்லும்போது என்னுடைய டோன் மாறிடும். நான் சொல் நான் kelakiyar siddhar நமோ நமக அப்படின்னா வேற ஒரு வாய்ஸ்ல இருந்து இந்த மந்திரம் வெளியே வரும். நான் மொத தடவை மந்திரம் சொல்லும்போது எனக்கு இது நடந்துச்சு. நான் ஓம் ஸ்ரீ kelakiyar siddhar நமோ நமகங்கிற வேற ஒரு வாய்ஸ்ல வருது. டக்குன்னு நிறுத்திடுறேன். யாரோ கூட சேர்ந்து இந்த மந்திரம் சொல்ற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மந்திரம் சொல்றேன் அப்படின்னு பார்த்தா அதே டோன்லயே வருது. அந்த டோன் என்னுடைய வாய்ஸே கிடையாது. நல்லா கட்ட குரல்ல அந்த டோன் அப்படியே வருது. நிறுத்தினா அது நின்றது, திரும்ப சொன்னா அந்த டோன் வருது. இப்போ சமீபத்தில் மூன்று நாளைக்கு முன்னாடி கூட ஐயாட்ட நான் ஒரு அடையாளம் கேட்டேன்.
ம்.
நான் அப்புறம் என்ன பண்ணியிருந்தேன்னா, இனிமேல் இவரை பரீட்சை பார்க்கக்கூடாது, நமக்கு ஏதாவது வேணும்னா கேட்டுக்கலாம், நானே பரீட்சையும் பார்த்தா அதில் அர்த்தம் இல்லாமல் போயிடும் பட் எனக்கு என்னென்னா, ஸ்டில் நான் கரெக்டாக இருக்கிறேன்னா, இதே வைப்ரேஷனில் நான் இருக்கேனா, என்னைய நான் செக் பண்ணிக்கிறதுக்காக ஐயா நீங்கள் வந்து என்னுடைய வலது ஷோல்டரில் உட்காருங்க அப்படின்னு ஐயா கிட்ட கேட்டேன். கடந்த மூன்று நாளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நாலு நாள் மந்திரம் சொன்னேன், வரவே இல்லை.
ம்.
அஞ்சாவது நாள் வந்து நான் தூங்கிட்டு இருக்கேன். நான் மூணு மணிக்கு மேலே தான் எந்திரிப்பேன். ரெண்டு முப்பத்தி ஆறுக்கு விழிப்பு வந்துச்சு. ஜஸ்ட்டு இந்த என்ன நடந்துச்சுன்னா, தூங்கிட்டு இருக்கிறேன், இப்படி திரும்பி படுத்தேன், கம்ப்ளீட்டாக தூக்கம் கலைஞ்சிருச்சு. ஒரு ஒரு பொட்டு கூட கண்ணில் தூக்கம் இல்லை. என்னடா இப்படி தூக்கம் கலைஞ்சிருச்சு, மணி பார்த்தா ரெண்டு முப்பத்தாறு. என்ன பண்ணுறது, முழிச்சிட்டோம். சரி மறுபடியும் மந்திரம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் குளிச்சு புறப்பட்டு மந்திரம் சொல்லிட்டு திரும்ப வந்து படுத்துட்டேன். அடுத்த நாள் இப்படி என் திரும்பி படுக்கும்போது என் பையனுடைய கை மேலே படுத்துட்டேன். ஐயோ இவன் கை மேலே படுத்துட்டேன்னு இப்படிங்கிற கம்ப்ளீட்டாக தூக்கம் கலைஞ்சிச்சு. வாட்ச் எடுத்து பார்க்குறேன், அதே ரெண்டு முப்பத்தாறு. ஐயா என்னமோ சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி ஆக்சுவலி முதல் நாள் என்ன தவறு பண்ணிட்டேன்னா, அவர் எழுப்புனதுலேருந்து போய் குளிச்சு சுத்தபத்தமாக எல்லாம் பண்ணிட்டு வந்து உட்காந்து மந்திரம் சொன்னேன். அதே நாலு மணி ஆயிடுச்சு.
ம்.
அடுத்த நாள் என்ன பண்ணிட்டேன், இல்லை இவர் ஏதோ டைம் ஆயிடுச்சுன்னு அர்ஜென்ட்டுன்னு நம்மளை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் குளிக்கவே இல்லை. குளிக்காமையே போய் ட டைரெக்டாக பூஜையில் உட்காந்துட்டேன். உட்காந்து நீங்கள் ஏதோ ஏதோ சொல்ல என்னை அர்ஜென்ட்டாக கூப்பிட்டுருக்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு புரியுது, அதனால தான் என்னை எழுப்பியிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் செய்யறது காத்திருக்கேன், kelakiyar siddhar ஐயா வாங்கய்யா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்படி சொல்லி முடிக்கிறேன், பட்டர்ஃப்ளை வந்து எங்கள் கையில் உட்காருது. ஆக்சுவலி இந்த வேண்டுதலை கேட்டு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அஞ்சாவது நாள் தான் எனக்கே ஐயா வந்து இந்த ஷோல்டர் இங்கே உட்கார்றாரு. இங்கே உட்காந்துட்டாருன்னா எனக்கு ஒரே சந்தோஷம், பயம். ஏ பட்டாம்பூச்சியாக தான் வந்தாரா இல்லை வேற ஏதாவது வந்து உட்காந்துரு, என்னமோ உட்காந்துருக்கு அப்படின்னு தெரியுது. லைட்டாக அப்படி கண்ணை முழிச்சு பார்க்குறேன், அப்படியே சுற்றி வந்து இந்த ஷோல்டரில் இங்கே உட்காந்துருச்சு. இங்கே உட்காந்து அப்புறம் ஓகே அப்படின்னு மறுபடியும் மீண்டும் கண்ணை மூடிட்டு இருக்கிறேன். இந்த கையில் இங்கே வந்து உட்காந்தாரு. என்ன கலர்னு பார்த்துருவோம், ஒயிட்டா இல்லை எல்லோ கலரா அப்படின்னு பார்த்துடலான்னு சொல்லிட்டு கண்ணை திறக்கிறேன், என் என்ன வண்ணன்னு கூட கண்டுபிடிக்க முடியல. உருட்டுன்னு பறந்து அப்படியே கிச்சனுக்குள்ளே போயிட்டார். அப்போ தான் ஓகே இதுக்கு மேலே ஒரு பரிச்சயம். நான் அக்யூரேட்டாக கேட்குறேன், இந்த வலது கையில் உட்காருங்கன்னு. இந்த வலது கையில் வந்து உட்காராரு. எனக்கு அப்படியே உடம்பு சிலுத்து கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு எனக்கு மூன்று நாளைக்கு முன்னாடி.
ம். நிச்சயமாக அற்புதமான பல விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இதை கேட்கிற பக்தர்களுக்கு எல்லாமே வந்து உண்மையிலுமே அது கேட்கிறப்போ எவ்வளோ அது அவங்க உணர்ந்திருப்பாங்க, ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து இது பயங்கரமான ஒரு உத்வேகத்தை இன்னும் வந்து வணங்குறதுக்கான உத்வேகத்தையும் அந்த ஹாப்பினஸையும் கொடுக்கும்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
V S production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.